தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள். உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் Puducherry நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமியின் தந்தையாரும் உழைப்பால் உயர்ந்த உத்தமருமான கோபால்சாமி நாயக்கர் பிறந்தநாள் விழா காமராஜர் சாலையில் உள்ள அன்னாரின் திருவுருவ சிலைக்கு உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நமது மக்கள் கழக தலைவருமான நேரு என்கின்ற குப்புசாமி மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தினார். மேலும் நிகழ்ச்சியில் நமது மக்கள் கழக பொதுச் செயலாளர் விநாயகம், கழக பொருளாளர் செல்வம் என்கின்ற ராமச்சந்திரன் மற்றும் நமது மக்கள் கழக பிரமுகர்கள் உடனிருந்தனர். Puducherry பாஜக சார்பில் வந்தே மாதரம் பாடல் நிகழ்ச்சி கடற்கரை சாலை காந்தி திடலில் நடைபெற்றது. பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமை தாங்கினார். சபாநாயகர் செல்வம், அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வகணபதி, சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாணசுந்தரம், செல்வம், தீப்பாய்ந்தான், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பாஜகவினர் வந்தே மாதரம் பாடலை பாடி சுதேசி உறுதிமொழியை எடுத்தனர். Puducherry யில் புதியதாக நமது மக்கள் கழகம் எனும் புதிய கட்சியை துவங்கியுள்ள உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் நேரு என்கின்ற குப்புசாமிக்கு அகில இந்திய சிங்காரவேலர் முன்னேற்றக் கழகம் சார்பில் தலைவர் தேவநாதன், துணைத் தலைவர் வேலுமணி, செயலாளர் தீபா மற்றும் அகில இந்திய சிங்காரவேலர் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். மேலும் நிகழ்ச்சியில் நமது மக்கள் கழக பொதுச் செயலாளர் விநாயகம், கழக பொருளாளர் செல்வம் என்கின்ற ராமச்சந்திரன், மேலும் நமது மக்கள் கழக பிரமுகர்கள் தொழிலதிபர்கள் ரகு என்கின்ற ரகோத்தமன், ரஞ்சித் குமார் மற்றும் நமது மக்கள் கழக பிரமுகர்கள் உடனிருந்தனர்.
வடகிழக்கு பருவமழை தொடங்கி வரும் நிலையில் டெங்கு காய்ச்சல் பரவாமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு அனைத்து அரசு துறையினருக்கும் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் அறிவுறுத்தினார். இந்நிலையில் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதிகாரிகளிடம் ஆட்சியர் ரவி பிரகாஷ் வடகிழக்கு பருவமழை காரணமாக டெங்கு, சிக்கன் குனியா போன்ற நோய்கள் பரவ வாய்ப்புள்ளதால் மாவட்டம் முழுவதும் கொசு ஒழிப்பு பணிகளை நகராட்சி கொம்யூன் மற்றும் பஞ்சாயத்து நிர்வாகத்தினர் நலவழித்துறையினருடன் இணைந்து தீவிரமாக மேற்கொள்ள வேண்டும். வீடுகள் மற்றும் கட்டடங்களின் சுற்றுப்புறங்களில் தண்ணீர் தேங்காதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும். குப்பைகள் குவிந்து கிடக்காதபடி பார்த்துக் கொள்ள வேண்டும். சாலையோர சாக்கடைகள் மற்றும் கழிவுநீர் வாய்க்கால்கள் அடைபடாத வகையில் அடிக்கடி சுத்தம் செய்யப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார். மாவட்டம் முழுவதும் புகைமருந்து தெளிக்கும் பணியை தீவிரப்படுத்தி டெங்கு காய்ச்சல் பரவாமல் தடுக்க ஒருங்கிணைந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என ஆட்சியர் ரவி பிரகாஷ் தெரிவித்தார்.
வீராம்பட்டினம் நா. ஜீவரத்தினம் அரசு பெண்கள் நடுநிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி குத்துவிளக்கேற்றி கண்காட்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் executive director doctor Arumugam, nature Ayurveda medicine நிறுவனர் சிவக்குமார், வீராம்பட்டினம் மக்கள் குழு உறுப்பினர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மொத்தம் 150க்கும் மேற்பட்ட மாணவர்களின் அறிவியல் படைப்புகள் கண்காட்சியில் இடம்பெற்றன. விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைமை ஆசிரியர் மரி மார்கரித், அறிவியல் ஆசிரியர் ஜோஷி தேக்லா மேரி மற்றும் ஆசிரியர்கள் இணைந்து செய்திருந்தனர்.
Puducherry இணையவழி காவல் நிலையத்தில் நடைபெற்ற மக்கள் மன்றத்தில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன், காவல் கண்காணிப்பாளர் ஸ்ருதி, காவல் ஆய்வாளர் தியாகராஜன் மற்றும் காவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் நேரடியாக பிரச்சினைகளை கேட்டறிந்தனர். மக்களை சேர்ந்து 25க்கும் மேற்பட்டோர் லைன், அன்லைன், ஃப்ரீஸ், அன்ஃப்ரீஸ் போன்ற சேவை சம்பந்தப்பட்ட குறைகளை முன்வைத்து செய்து கொண்டனர். அதில் உடனடி விசாரணை மற்றும் நடவடிக்கை எடுக்க முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் ஆய்வாளருக்கு உத்தரவிட்டார். மேலும் பொதுமக்கள் தவறவிட்ட 20 செல்போன்கள் கண்டுபிடித்து உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவற்றின் மொத்த மதிப்பு சுமார் ரூபாய் 6 லட்சம் என அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் சமீபத்தில் நடைபெறும் இணையவழி குற்றங்களான உங்கள் பெயர்களில் புதிய மற்றும் தங்களிடம் ஏற்கனவே இருக்கும் வங்கிக் கணக்குகள் மற்றும் புதிய சிம் கார்டுகளை இணைய குற்றங்கள் புரிவோருக்கு பண தேவைக்காக விற்பது மற்றும் மற்றவர்களிடமிருந்து வாங்கி கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். பெண்கள் சமூக வலைதளங்களில் தங்களின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் பதிவேற்றம் செய்யும் முன் அத்தகைய வலைதளங்களில் உள்ள பாதுகாப்பு அம்சங்களை பயன்படுத்துவது மிக நல்லது. மேலும் பெண்கள் தங்களது நெருங்கிய நண்பர்களுடன் எடுத்துக்கொள்ளும் புகைப்படங்களை சமூக வலைதளங்களில் பதிவு செய்வதை தவிர்க்க வேண்டும். உங்கள் வங்கிக் கணக்கு சஸ்பெண்ட் செய்வதாக கூறி வாட்ஸ்அப் மூலமாக ஏதேனும் லிங்க் மற்றும் ஆப் மெசேஜ் வந்தால் அதனை கிளிக் மற்றும் இன்ஸ்டால் செய்யாதீர்கள். உங்கள் ATM, credit card, CVV, PIN number, OTP மற்றும் எம்பின் விவரங்களை எக்காரணத்தை கொண்டும் எவருக்கும் பகிர வேண்டாம். எந்த வங்கியும் OTP, பின் நம்பரையும் கேட்க மாட்டார்கள். முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் இணைய வழியில் ஏமாற்றப்படாமல் இருக்க விழிப்புணர்வு மற்றும் அறிவுரைகள் வழங்கினார். இணைய குற்றங்கள் தொடர்பாக புகார் செய்ய அல்லது சந்தேகம் இருந்தால் இலவச தொலைபேசி 1930, தொலைபேசி எண்கள் 0413 2276144 மற்றும் 9489205246 மற்றும் மின்னஞ்சல் cybercellpolice@py.gov.in மூலம் தொடர்பு கொள்ள அல்லது ஆன்லைனில் www.cybercrime.gov.in இல் ரிப்போர்ட் சஸ்பெக்ட் விருப்பத்தை பயன்படுத்துமாறு காவல் அணியினர் கேட்டுக்கொண்டனர்.
வில்லியனூர் சிவகணபதி நகரில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் வித்யா பாரதி Puducherry நடத்திய சப்த சக்தி சங்கமம் எனும் தாய்மார்களுக்கான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பள்ளி நிறுவனர் அஞ்சலாட்சி சிவராஜன் தலைமை தாங்கினார். வித்யா பாரதி Puducherry பொறுப்பாளரும் வித்யா பாரதி வட தமிழ்நாடு மாநில குழு உறுப்பினரும் ஆகிய கல்வியாளர் பொன் ராமன் கலந்து கொண்டு தலைமை உரையாற்றினார். பள்ளி ஆசிரியை அருள் ஜெயா வரவேற்று பேசினார். கணித ஆசிரியை விமலா முன்னுரை வழங்கி குடும்ப விஷமியங்கள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் பாரதிய கண்ணோட்டம் எனும் தலைப்பில் உரையாற்றினார். இதனையடுத்து பெண்களின் பெருமைகளை விளக்கும் குழு பாடலை பங்கேற்ற அனைத்து தாய்மார்களும் இணைந்து பாடினர். வினாடி வினா நிகழ்ச்சியினை நித்யா நடத்தினார். பாரதத்தின் வளர்ச்சியில் தாய்மார்களின் பங்கு எனும் தலைப்பில் தமிழ் ஆசிரியர் அருள் ஜெயா உரையாற்றினார். பள்ளி மாணவர்களின் தாய்மார்களின் சேவையை பாராட்டி பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவித்தனர்.
ஓம் சக்தி ஓம் எனும் பாரதியின் பாடலை ஆசிரியர்கள் குழு பாடலாக பாடினர். 100க்கும் மேற்பட்ட தாய்மார்கள் இவ்விழாவில் பங்கேற்று உறுதிமொழி ஏற்றனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர் பெருமக்கள் செய்திருந்தனர். பார்வையாளர்களாக பள்ளி நிர்வாகி ராமசிவராஜன் மற்றும் பாரத தேவி உயர்நிலைப் பள்ளி நிர்வாகி இளமதியழகன் பங்கேற்றனர். நிகழ்ச்சியினை ஆசிரியர் சத்யபாமா தொகுத்து வழங்கினார். நிறைவாக ஹிந்தி ஆசிரியை கமலாதேவி நன்றி கூறினார். மதகடிப்பட்டு அருகே உள்ள காமராஜர் அரசு கலைக்கல்லூரியில் வந்தே மாதரம் பாடல் உருவாக்கப்பட்டு 150வது ஆண்டை முன்னிட்டு அதனை கொண்டாடும் விதமாக கொண்டாட்ட நிகழ்ச்சி கல்லூரியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு NCC தரைப்படை லெப்டினன்ட் கமாண்டர் முனைவர் கதிர்வேல் தலைமை தாங்கினார். பேராசிரியர் செந்தமிழ் ராஜா முன்னிலை வகித்தார். பேராசிரியர் உதயகீதா அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் களித்தீர்த்தால் குப்பம் பகுதியைச் சேர்ந்த சுதந்திர போராட்ட தியாகி சாரங்கத்திற்கு சால்வை அணிவிக்கப்பட்டு மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து NCC மாணவர்கள் வந்தே மாதர பாடலை பாடினர். மேலும் சுதந்திரத்திற்காக போராடிய சுதந்திர போராட்ட வீரர்கள் குறித்து மாணவ மாணவிகளுக்கு விளக்கமாக எடுத்துக் கூறப்பட்டது. நிகழ்ச்சியில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். கடலூரை சேர்ந்த மாணவி தமிழ்விழி கடந்த 2024ஆம் ஆண்டு சீனாவில் நடைபெற்ற உலக சாஃப்ட் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சார்பில் பங்கேற்று காலிறுதிப் போட்டி வரை விளையாடி சாதனை புரிந்துள்ளார். மேலும் கடலூர் அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் டென்னிஸ் மற்றும் சாஃப்ட் டென்னிஸ் பயிற்சி பெறும் மாணவ மாணவிகள் மாநில மற்றும் தேசிய அளவில் தங்கம், வெள்ளி மற்றும் வெண்கலப் பதக்கங்களை பெற்று கடலூர் மாவட்டத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்க்கின்றனர். இவ்விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பயிற்சி அளிக்கும் பயிற்சியாளர் அப்பாதுரை பயிற்சி திறனை பாராட்டும் விதமாக Puducherry மேல் பரிக்கல்பட்டு ஆசிரியர் விஸ்வநாதன் அறக்கட்டளை சார்பில் கடலூர் அண்ணா விளையாட்டு அரங்கத்தில் பாராட்டு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கடலூர் மாவட்ட விளையாட்டு அலுவலர் மகேஷ்குமார் தலைமை தாங்கினார். அருள் ராமலிங்கம் அனைவரையும் வரவேற்றார். Puducherry விளையாட்டுத்துறை முன்னாள் உறுப்பினர் செயலர் விஸ்வநாதன் முன்னிலை வகித்தார். Puducherry ஒலிம்பிக் கழக முதன்மை செயலாளர் முத்து கேசவலு, Puducherry மாநில விளையாட்டுக் குழும முன்னாள் நிர்வாக அதிகாரி பாஸ்கரன், ஆசிரியர் விஸ்வநாதன் அறக்கட்டளை நிறுவனர் மேஜர் முத்துலிங்கம், காவல் சப் இன்ஸ்பெக்டர் சந்திரசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சியாளர் மற்றும் சாதனை புரிந்த வீரர் வீராங்கனைகளை பாராட்டினர். அப்பாதுரை ஏற்புரையாற்றினார். நிறைவாக கிருஷ்ணசாரதி நன்றி கூறினார்.
போட்டியில் ஆடி காலிறுதிக்கு சென்றாரே. சின்ன சின்ன பந்தெடுத்து சீனா நாட்டில் நடைபெற்ற இந்த போட்டி தன்னில்தான், சீனா நாட்டில் நடைபெற்ற இந்த போட்டி தன்னில்தான் தமிழ் விழியாடி அசத்தினாரே, உலகம் கண்டு வியந்ததே. தமிழ் அசத்தினாரே உலகம் கண்டு வியந்ததே. சின்ன சின்ன பந்தெடுத்து இந்தியன் பிளேயர் கபடி பயிற்சியாளர் முருகன் அவர்கள் நிறைவு செய்கிறார்.
Puducherry முத்தியால்பேட்டை தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தொகுதி மக்களுடன் சென்று மின்துறை தலைமை அலுவலகத்தில் தலைமை பொறியாளரை சந்தித்து முத்தியால்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்றக் கழக சார்பில் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் Puducherry முத்தியால்பேட்டை தொகுதியில் மின்துறை சார்பில் 35 ஆண்டுகளுக்கு முன்பு புதைவட கேபிள்கள் போடப்பட்டது. இவைகள் தற்பொழுது பழுதாகி மின் கேபிள்களிலிருந்து மின்தடை ஏற்படுகிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். இரவு நேரத்தில் ஏற்படும் இந்த திடீர் மின்தடையால் வயதானவர்கள், குழந்தைகள் உட்பட அனைவரும் பாதிக்கப்படுகின்றனர். முத்தியால்பேட்டை சாலை தெருவில் புதிய மின்மாற்றி அமைத்து தர வேண்டும். Puducherry சுப்பிரமணியர் கோயில் தெரு, லோகமுத்து மாரியம்மன் கோயில் தெரு, அங்காளம்மன் கோவில் தெரு, அங்காளம்மன் 3, 4, 5 குறுக்கு தெரு ஆகிய வீதிகளில் இரவு நேரங்களில் அடிக்கடி மின்தடை ஏற்படுவதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்த பகுதியில் மின் பகிர்மான பெட்டி புதிதாக அமைக்க வேண்டும். சோலைநகர் தெற்கு பகுதி, செங்கேனியம்மன் கோவிலில் உள்ளிட்ட பகுதிகளில் மக்களுக்கான மின் தேவைகள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே உள்ளதால் தனி மின்மாற்றி மற்றும் தேவையான மின் பகிர்மான பெட்டி அமைப்பதுடன் பழைய கேபிள்களை அகற்றி புதிய திறன் அதிகமான மின் கேபிள்களை அமைத்துக் கொடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இதேபோன்று ஏழை மாரியம்மன் கோவில், எம்ஜி ரோடு சந்திப்பு பகுதி மிகப்பெரிய வியாபார பகுதியாக மாறி வருவதால் எதிர்கால மின் தேவைகளை கருத்தில் கொண்டு புதிய மின் மாற்றியினையும் அதற்கான மின் பகிர்மான பெட்டியையும் அமைத்துக் கொடுக்கவும், எம்ஜி ரோட்டின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள டிவி நகர், கணபதி நகர் பகுதிகளில் பல இடங்களில் மின் பெயர்கள் பல ஆண்டுகளாக மாற்றாமல் கீழே தொங்கிய நிலையில் செல்கிறது. எதிர்வரும் 3 மாதங்கள் மழைக்காலமாக இருப்பதால் மின்துறை அதிகாரிகள் போர்க்கால அடிப்படையில் உடனடியாக மறுசீரமைப்பை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
மேட்டுப்பாளையத்தில் உள்ள மேயர் ராமலிங்க கவுண்டர் அரசு தொடக்கப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியினை பள்ளி துணை ஆய்வாளர் வட்டம் 2 செல்வி மற்றும் மேட்டுப்பாளையம் உயர்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் நிலை 2 சித்ரா ஆகியோர் துவக்கி வைத்தனர். கண்காட்சியில் மழைநீர் சேகரித்தல், மழைநீர் சுழற்சி, வேடிக்கை கண்காட்சி மாதிரி, சூரிய மின்சக்தி, எந்திர மனிதன், சூரியன் மற்றும் சந்திர கிரகணங்கள், போக்குவரத்து சிக்னல் அடையாள பலகை, சூரிய ஒளி தகடு, அங்காடி மாதிரிகள், உடல் உறுப்புகள், காற்றழுத்த சோதனைகள், பறவைகள் மற்றும் விலங்குகளின் வாழ்விடங்கள், தாவரங்களிலிருந்து கிடைக்கப்பெறும் பொருட்கள் போன்ற 100க்கும் மேற்பட்ட படைப்புகளை மழலையர் மாணவர்கள் முதல் 5ஆம் வகுப்பு வரை மாணவர்கள் அனைவரும் செய்திருந்தனர். பொதுமக்கள், பெற்றோர்கள், பிற பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கண்காட்சியினை பார்வையிட்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பள்ளி ஆசிரியர்களான கலைவாணி, விஜயகுமார், நாகம்மா, கிரிஜா, சத்யா, ஜெயசுதா மற்றும் அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர். நிறைவாக தலைமை ஆசிரியர் சாவித்ரி நிகழ்ச்சியில் பங்கு கொண்ட மாணவர்களுக்கும் அவர்களுக்கு உதவி செய்த பெற்றோர்களுக்கும் பள்ளியின் சார்பாக பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்தார்.
மணவெளி தொகுதிக்குட்பட்ட நல்லவாடு மீனவ மக்களின் வாழ்வாதாரத்திற்கு அச்சுறுத்தலாகவும் மற்றும் நீர்நிலைகளை ஆக்கிரமித்திருக்கும் முட்புதர்கள், கருவேல மரங்கள் அடர்ந்து வளர்ந்திருந்தது. கருவேல மரங்கள் மற்றும் முட்புதர்களை அகற்ற வலியுறுத்தி கடந்த மாதம் Puducherry அரசு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன அதிகாரிகளுக்கு கடந்த மாதம் கோரிக்கை மனு வழங்கப்பட்டு அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த நிலையில் இந்நாள் வரை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படாத காரணத்தால் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிறந்த நாளை முன்னிட்டு Puducherry நாம் தமிழர் கட்சி மணவெளி தொகுதி நிர்வாகிகள் அனைவரும் சீமை கருவேல மரங்கள் மற்றும் புதர்கள் அனைத்தையும் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்வில் இளங்கோவன், கோகுல் கிருஷ்ணன், தனசேகரன், பாலன், தமிழ்செல்வி, பவி, முகுந்தன், சின்ராசு, வினோத் மணி, சூர்யா, காளிதாஸ், சீமான், அபிஷேக், எழில், காமராஜ், வினோத், குமரன், ரமேஷ், மனோஜ் ஆகியோர் பங்கேற்றனர். Puducherry தாகூர் கலைக்கல்லூரியில் 1987-89 ஆண்டு பயின்ற தாவரவியல் முதுகலை மாணவர்களின் 35ஆம் ஆண்டு சந்திப்பு ஆரோவிலில் அமைந்துள்ள ஆரண்ய காட்டில் நடைபெற்றது. இச்சந்திப்பில் அனில் கோவிந்த், கிரிஜா, சுஸ்மிதா, தேவசேனா, ஆறுமுகம், டாக்டர் சரவணன், டாக்டர் ஆறுமுகம் ஆகிய 7 முதுகலை மாணவர்களும் டாக்டர்கள் ராமானுஜம், நடன குஞ்சிதம், ஜெயச்சந்திரன் ஆகிய 3 பேராசிரியர்களும் கலந்து கொண்டனர். அவர்கள் அனைவரும் தங்களின் கல்லூரி கால நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்வு எங்களை மீண்டும் மாணவ பருவத்துக்கே அழைத்து சென்றது. மனதில் நீங்காத நிகழ்ச்சியாக மாறியது. இந்த சந்திப்பின் நிறைவாக கலந்து கொண்ட அனைவரும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வண்ணம் சந்தனவேங்கை, கருங்காலி, எட்டி, பூவந்தி, காட்டு எலும்பிச்சை, மணிப்புங்கல் போன்ற நம் மண்ணுக்குரிய பாரம்பரிய மரக்கன்றுகளை நட்டனர். மேலும் வளரும் தலைமுறை மற்றும் வருங்கால சந்ததியினருக்கு காடு வளர்ப்புக்கு வழிகாட்டும் விதமாக 1987-89 தாவரவியல் முதுகலை மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் சார்பில் அடர்ந்த கண்ணுக்கு குளிர்ச்சியான ஆரண்ய காட்டை தன் முயற்சியால் உருவாக்கி நிர்வகித்து வரும் சரவணன் முயற்சியினை பாராட்டி வன உருவம் என்ற பட்டத்தை வழங்கினர்.
Puducherry செவிலிய அதிகாரிகள் சங்கம் சார்பில் Puducherry ராஜீவ்காந்தி மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் வாயிற்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சங்கத்தின் அமைப்பு செயலாளர் செல்வி தலைமை தாங்கினார். சங்கத்தின் செயலாளர் ஹரிதாஸ், நிர்வாகிகள் ஜெரால்டு, ஷியாமலா, பூரணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரசு ஊழியர் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் முனுசாமி, துணை பொதுச் செயலாளர் மணிவாணன், சுகாதார ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் துணை பொதுச் செயலாளர் ஜெகநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு கோரிக்கைகள் குறித்து விளக்க உரையாற்றினர். கூட்டத்தில் ராஜீவ்காந்தி மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனையில் நிலவும் செவிலியர் பற்றாக்குறை, 100க்கும் மேற்பட்ட காலியிடங்கள் உடனடியாக நிரப்பப்பட வேண்டிய அவசியம் மற்றும் சுகாதார பணியாளர்களின் பணிச்சுமை அதிகரிப்பது போன்ற முக்கிய பிரச்சினைகள் குறித்து விரிவாக பேசப்பட்டது. மேலும் PGNOA முன்வைத்துள்ள ஊழியர் நலன் சார்ந்த கோரிக்கைகள் ஏற்கனவே சுகாதாரத்துறைக்கு கடிதமாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டது. அதனை கருத்தில் கொண்டு சுகாதார இயக்குநர் அவர்கள் உடனடியாக பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என கூட்டத்தில் கோரப்பட்டது. நிறைவாக சங்கத்தின் துணை பொருளாளர் சந்தான லட்சுமி நன்றி கூறினார். கூட்டத்தில் பல்வேறு பிரிவுகளில் பணிபுரியும் செவிலியர்கள், மருத்துவ ஊழியர்கள் மற்றும் சங்க உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட குருசுக்குப்பம் பகுதியில் மாதா கோவில் அருகில் அமைந்துள்ள குடியிருப்பு பகுதிக்குள் இயங்கி வந்த 2 தனியார் விடுதிகளில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. தீ விபத்து குறித்து தகவல் அறிந்த விக்னேஷ் கண்ணன் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து நிலைமையை பார்வையிட்டார். அத்துடன் தீயணைப்புத் துறையினருடன் இணைந்து செயல்பட்டு தீ பரவாமல் தடுக்கும் பணிகளில் தனது ஆதரவாளர்களை ஈடுபடுத்தி உதவுமாறு அவர் அறிவுறுத்தினார். தீயணைப்புத் துறையினரின் ஒருங்கிணைந்த முயற்சியால் தீயை குறுகிய நேரத்திலேயே கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் Puducherry மேற்கு மாநிலம் சார்பில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் கதிர்காமம் தொகுதி அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி எதிரில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்திற்கு மாநில செயலாளர் சேகர் தலைமை தாங்கி வரவேற்று பேசினார். அவைத் தலைவர் ரகுபதி முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் தலைமை கழகத்திலிருந்து கழக துணை பொதுச் செயலாளர் Rangaswamy கலந்து கொண்டு கூட்டத்தின் நோக்கம் பற்றியும் கட்சி வளர்ச்சி பற்றியும் சிறப்புரையாற்றினார். அப்போது அவர் பேசும்போது, Puducherry யில் நமது கட்சியின் வளர்ச்சி பற்றி கழக பொதுச் செயலாளர் TTV Dinakaran அவர்கள் தமிழகம் மட்டுமல்ல Puducherry யிலும் நமது கழகம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதில் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார். Puducherry மேற்கு மாநிலத்திற்குட்பட்ட அனைத்து தொகுதிகளிலும் அனைத்து பொறுப்புகளிலும் உள்ள நிர்வாகிகள் முதல் பூத் கமிட்டி வரை அனைத்தும் உடனடியாக நிரப்பப்பட வேண்டும் என்று கூறினார். கூட்டத்தில் நிர்வாகிகள் மாநில பொருளாளர் கணேசன், மாநில துணை செயலாளர்கள் கலைவாணி, முனியன், புதுவை மாநில அம்மா பேரவை மாநில செயலாளர் ராஜா, மருத்துவர் அணி டாக்டர் சிலம்பரசன், அணி செயலாளர்கள் ஜான்சன், சிவக்குமார், முருகன், குரு, தொகுதி செயலாளர்கள் காண்டீபன், செந்தில், ராமச்சந்திரன், கலியமூர்த்தி, கண்ணதாசன், ஏழுமலை, நிர்வாகிகள் அண்ணாமலை, செயின்பால், நிஷா, ஜெயக்குமார், அழகுவேல், சுரேஷ்குமார் பட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிறைவாக கதிர்காமம் தொகுதி செயலாளர் ராமச்சந்திரன் நன்றி கூறினார்.
Puducherry யில் பிரபல நாடக ஆசிரியர் தியாகி ஜெயராமனின் 90ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழா நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு அவரின் நினைவாக வேர்ல்டு ஜிம் சார்பில் உடற்பயிற்சி கூடத்தில் புதியதாக வாங்கிய உடற்பயிற்சி மிஷின்களுக்கு பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி, மின்துறை UDC cashier Amul, PNR general இளநிலை பொறியாளர் முருகன், மதியழகன், பிரகாஷ், சுரேஷ் மற்றும் தங்கதுரை உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் உடற்பயிற்சி ஆர்வலர்கள், ஜிம் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றனர். இவ்விழாவை வேர்ல்டு ஜிம் நிறுவனர் தங்கதுரை ஏற்பாடு செய்திருந்தார். புகழ்பெற்ற நாடக ஆசிரியர் ஜெயராமனின் சமூக பணி மற்றும் கல்வி சேவையை நினைவு கூறும் வகையில் இந்நிகழ்ச்சி அனைவராலும் பாராட்டப்பட்டது.
Puducherry நாட்டிய சாஸ்திராலயா இசை மற்றும் நடன பள்ளியின் ஆசிரியர்கள் குரு உமா ரமேஷ் மற்றும் குரு மாதவி ஜெயபிரகாஷ் நடத்தும் 7வது அரங்கேற்றம் விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. விழாவில் கலைமாமணி லூத் சாந்தி, கலைமாமணி சண்முக சுந்தரி, இளவரசன் மற்றும் கொல்கத்தாவை சேர்ந்த புகழ்பெற்ற கிளாசிக்கல் நடன கலைஞர் ஆலோஹானந்தா ராய் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி சலங்கை பூஜை விழாவை துவக்கி வைத்தனர். சகோதரிகள் குரு உமா மற்றும் குரு மாதவி ஆகியோரால் நடத்தப்படும் நாட்டிய சாஸ்திராலயா 2014 முதல் தெய்வீக கலையான பரதம் மற்றும் கர்நாடக இசையை பரப்பும் பயணத்தை நடத்தி வருகின்றனர். ஆற்றல் மிக்க குருக்களான இவர்கள் 300க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பாரம்பரிய முறையில் பரதம் கற்பித்து பரதத்தின் தெய்வீகத்தை அனைத்து நிகழ்ச்சிகளிலும் குறிப்பாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள நாட்டியாலஞ்சலியில் வழங்குகின்றனர். மாணவர்கள் மதுரை மீனாட்சியம்மன் கோவில், காஞ்சிபுரம் கங்கை கொண்ட சோழபுரம், வேலூர் பொற்கோயில், சிதம்பரம் நடராஜர் கோவில் மற்றும் சென்னை கபாலீஸ்வரர் கோவில் போன்ற பிரபலமான கோவில்களில் வழங்கியுள்ளனர். மேலும் சிறை சாலையிலும் மற்றும் Puducherry அரசாங்கத்தின் கலை மற்றும் கலாச்சாரத்துறை நிகழ்ச்சிகள் மற்றும் பல்வேறு சபைகளில் நிகழ்ச்சிகளை வழங்கி பல்வேறு விருதுகளையும் பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. மேலும் இசை மற்றும் பரதநாட்டியம் பாரம்பரியம் மாறாமல் பரதநாட்டியத்துக்கு உண்டான முழு மார்க்கத்தையும் வழங்கிய மாணவிகளின் அரங்கேற்றம் விழாவில் அவர்கள் ஆடிய நடனம் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்தது.
மகர விபுதேஷு தாகதஜம் குகுந்தரிதஜம் தகிட ஜம் தகனம் தரிதோம் தகிட ஜன ஜன குக்கும் தரிஜம் தகிட ஜம் தகனம் தரிதோம் தகிட ஜன ஜன
தத்தம் தை தத்தை தம் தத்தம் தை தத்தை தம்.
இந்திய தேர்தல் ஆணையத்தின் சார்பில் நடைபெறும் தேர்தல் தொடர்பான கணக்கெடுப்பு பணியில் தவறான தகவல் பதிவானதாக கூறப்படும் ஒரு வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தகவலின்படி காரைக்கால் அடுத்த திருப்பட்டினம் வடகட்டளை மண்டலத்தில் நடைபெற்ற கணக்கெடுப்பு பணியில் அதிகாரிகள் தவறாக ஒரு படிவத்தை நிரப்பியதாக அந்த வீடியோவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து தேர்தல் அதிகாரிகள் விரைவில் விசாரணை நடத்தி உண்மையை உறுதிப்படுத்துவதாக தெரிவித்துள்ளனர். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து பொதுமக்கள் மத்தியில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. Puducherry அங்கன்வாடியில் ஒப்பந்த அடிப்படையில் பணி செய்து வரும் 125 அங்கன்வாடி பணியாளர்களுக்கு தொடர்ந்து பணி வழங்கி மீதமுள்ள 443 காலி பணியிடங்களை நிரப்பும் வகையில் பணி நியமன அறிவிப்பை மாற்றி அமைத்திட வேண்டும். நீண்டகால கோரிக்கைகளான உதவியாளர்களுக்கான ஒர்க்கர் பதவி உயர்வு மற்றும் ஒர்க்கர்களுக்கான மேற்பார்வையாளர் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி Puducherry அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கம் சார்பில் நடேசன் நகர் மகளிர் மற்றும் ஊனமுற்றோர் மேம்பாட்டுக் கழக அலுவலகம் முன்பு தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் அங்கன்வாடியில் பணிபுரியும் ஊழியர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
புதுவை ஆளும் கூட்டணி அரசு தீர்த்து வை, தீர்த்து வை, தீர்த்து வை, தீர்த்து வை, புதுவை அரசு தீர்த்து வை. ஏழாவது ஊதிய குழுவின் பரிந்துரையை அமல்படுத்த உடனடியாக.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.